சந்தையில ஒரு டாப்பான கிட்டா, கலர்லயும் சரி வளர்ப்புலயும் சரி அருமையா வளர்த்துருக்காங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
கிடா பத்தி சொல்லுங்க, கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
ரெண்டு பல்லு எட்டாயபுரம் வீடு பொட்டு
எட்டையாபுரம் பொட்டு ரெண்டே பல்லு கிட்டா தான் ஜம்முன்னு வளர்த்து. என்ன விலை சொன்னாம என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க 37 சொல்லுதாங்க.
37,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கிய?
நாங்க 27 கேட்டுட்டு இருக்கோம்.
27 கேட்டுட்டு இருக்கிய.
ஆமா, முடியும்னா என்னத்தையோ கேட்டாச்சு, அதிகமா கேட்டாச்சு.
எவ்வளவு ஃபைனலா முடியும் நினைக்கிய? சரி,
தம்பி தந்தா மனசு வச்சா தந்தா வாங்கிட்டு போட்டான், வாங்கிடலான் இருக்கான்.
27 தந்தா வாங்கிக்கலாம் நினைக்கிய. சந்தையில ஒரு சரியான கிட்டா, கொம்பு தோரணையே பயங்கரமா இருக்கு. கிடா போச்சுங்க, கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
எடா பல்லு 6 பல்லு.
கிட்டா ஆறே பல்லு கிட்டா, எல்லாம் கிட்டா தான் அப்படிதானே?
ஆமா
எட்டாபுரம் ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே? ஒரிஜினல் பொட்டு எவ்வளவு விலை சொல்றீங்க என்ன ஆகுதுனே?
ஆமா, ஒரிஜினல் பல்லு. 33 ரூபா சொல்லுவோம்.
33,000 சொல்றாங்க. இதுவரை கேள்வி கேட்காங்கண்ணே.
30 ரூபா கேட்காங்க.
30,000 கேட்காங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க கரெக்டா?
கூட ஒரு 1000 அஞ்சு விட்டுலாம்.
31 கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா
ஆனா முரட்டுக்குடா சந்தையில ஒரு டாப்பான கிடா நீங்க தான் கொண்டு வந்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
எப்படி இருக்கு? எட்டயபுரம் கடை தானே? நீங்க எந்த வியாபாரிண்ணே?
நாங்க வியாபாரம் இல்லை, ஆடு வச்சிருக்கோம்.
ஆடு வச்சிருக்கீங்களா? நீங்க சம்சாரி தான்?
ஆமா.
சம்சாரி. Okay okay. எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க? எவ்வளவு கொடுக்கலாம் நினைச்சு எதிர்பார்த்து வந்தீங்க?
நாங்க 35 ரூபா வந்தோம்.
35 தான் நினைச்சிய.
ஆமா.
இன்னைக்கு சந்தையே சரியில்லையோ?
சந்தை சரியில்லை, நிலவரம் இல்ல.
விலையே இல்ல இல்ல. 30 நாள் 31 நாள் கொடுத்துலாங்கிற நிலைமைக்கு வந்தாச்சு.
ஆமா ஆமா
சரி, ஓகே ஓகே. நல்ல விலைக்கு போனா இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 40 ரூபாய்க்கு மேலதான் போகும் அப்படிதானே?
ஆமா.
அப்படி கிட்ட அந்த. ஆனா வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
ரெண்டு கிடா சூப்பர் கிட்டா, சந்தையில அருமையான எட்டயபுரம் பொட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
நம்ம கோடீஸ்வரர் நகர், திருநெல்வேலி.
திருநெல்வேலில இருந்து வாரீங்க அப்படிதானே? ரெண்டு கிடா பத்தில ரெண்டு கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு இது ஒரு வயசு கடை தான்.
ஒரு வயசு கிடா, ரெண்டு ரெண்டு பல்லு கிடா அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது நம்ம பக்ரீத்துக்கான வேணும்.
பக்ரீத்துக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? Okay okay. என்ன விலை சொன்னாங்கண்ணா ரெண்டு சேர்த்து?
ரெண்டும் சேர்த்து 36 சொன்னாங்க.
36,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
34 முடிச்சிருக்கோம்.
34 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. பரவாயில்ல எனக்கு ரேட் அப்படிதானே?
ஆமா,
ரெண்டு 12 12,000 கிடா ஒரு குட்டி அப்படிதானே?
17 17 வருது.
17 17 வருது. சாரி, 17 17 வருது. நல்ல ஆவரேஜான விலைக்கு தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா,
சரி ஓகே. எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க? எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க?
நாங்க எதிர்பார்த்து நல்லா வந்தோம். சரி, கிடைச்ச வரைக்கும்.
சரி, இது வெளியே வச்சது கிடைச்சிட்டு இதை வாங்கியாச்சு அப்படிதானே? சரி, பெரிய கிடா நானே வாங்க நினைச்சு வந்தீங்களா? இதே மாதிரி தரத்துக்கு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களா?
இல்லை, நம்ம இந்த தரத்தையும் வாங்கலாம் தான்.
எப்போதுமே வருஷம் வருஷம் இப்படி கிடா தான் வாங்குவீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா,
ஆனா பொட்டு தான் வாங்குவீங்க. பொட்டு எதனால விரும்புறீங்க? என்ன காரணம்?
பொட்டு உங்களுக்கு கறி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கறி நல்லா இருக்குது. ஆவரேஜ் எத்தனை கிலோ வரும் ரெண்டு சேர்த்து?
இது ரெண்டும் சேர்த்து ஒரு 18 20 கிலோ வரும்.
18 20 கிலோ, 40 கிலோ வரும் அப்படிதானே?
ரெண்டும் சேர்த்து 40 கிலோ வரும்.
சரி ஓகே. மன திருப்தியா வாங்கிட்டீங்க. சரி ஓகே.
ஆ
சூப்பர் கிடா, நல்லா நறுக்குன்னு அருமையா வளர்த்திருக்கீங்களே.
ம் நாங்க தான் வளர்த்தோம்.
நீ தான் வளர்த்தீங்களோ? நீ தான் வளர்த்தி. எந்த ஊர் நமக்கு?
எங்களுக்கு நாங்குநேரி பக்கம் மருதாள் குறிச்சி.
மருவாள் குறிச்சி. சரி ரைட்டு.
ம்.
சூப்பர் கிடா, நல்லா அருமையா வாங்கி. எத்தனை மாசம் குட்டியில வாங்கிட்டு போனீங்க இந்த குட்டியை?
சின்ன குட்டியில தான் வளர்த்தோம்.
எத்தனை மாசம் குட்டியில வாங்கிட்டு போனீங்க?
அது அப்போ ஒரு 6000 3000 தான் வாங்கினோம். இப்போ இவ்வளவு பெருசு வளர்த்துருக்கு.
இவ்வளவு பெருசு வளர்த்துட்டீங்கன்னா நீங்க தான் வளர்த்திருக்கீங்க, கைப்பட வளர்த்திருக்கீங்க. என்னென்ன இறை கொடுத்தியா இவ்வளவு ஜம்முன்னு வளர்க்க?
கூட அது நல்ல இறை கொடுத்து வளர்த்துருக்கோம்.
என்ன
நல்ல இறை கொடுத்தா வளர்த்துருக்கோம் வீட்டுல.
என்ன இறை கொடுத்தியோ?
அது புண்ணாக்கு தவிடி எல்லாம் வச்சு வளர்ப்போம்.
இதெல்லாம் கொடுத்து வளர்த்தியா? நல்லா ஜம்முன்னு வளர்ந்துட்டேனே.
ஆமா.
எவ்வளவு விலை சொன்னீங்க?
இப்போ குறைச்சு கேட்காங்க. 30,000த்துக்கு எவ்வளோ கொடுத்தோம்னா 30,000த்துக்கு குறைச்சு கேட்காங்க.
எவ்வளவு கேட்காங்க?
கொடுக்க முடியும். அதான் சொல்லுங்களா,
30,000 தான் கொடுக்கணும், அதுக்கு மேல கொடுக்க முடியாது.
40,000த்துக்குள்ள கிடையாது.
ஆமா, 40,000 கிட்டா இது.
40,000 கிடையாது, 30,000த்துக்காக கொடுத்துலான்னு பார்த்தா அதுதான் கேட்கல.
அது யாரும் கேட்கல. அதெல்லாம் ரிட்டர்ன் வண்டியில ஏத்தியாச்சு
ரிட்டர்னை கொண்டு எடுத்து போறோம். அங்க நம்ம ஃபங்க்ஷனுக்கு வச்சுக்கிடுவோம்.
வச்சுக்கலாம். எத்தனை கிலோ வச்சுக்க வீட்டுல?
வீட்டுல 4-5 கிலோ கிடக்கு.
இதே மாதிரி கிடா தான் அழகா வளர்க்கல.
அழகா வளர்க்கும்.
சரிங்க சரிங்க. ஆட்டு கிடா வாங்கிட்டு போற அப்படிதானே?
ஆமாண்ணே.
எந்த ஊர்ல இருந்து ஆரம்பிக்கா?
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம். கிடா பத்தி சொல்லு. கிடா பல்லு எப்படி என்ன அது?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு கிடா. எவ்வளவு விலை சொன்னாங்க?
32 ரூபா சொன்னாங்கண்ணே.
32,000 ரூபாய் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் எத்தனை எவ்வளவுன்னு கேட்டீங்க? ஃபர்ஸ்ட் கேள்வி
ஃபர்ஸ்ட் 24 ரூபாய்க்கு கேட்டோம்.
24 ரூபான்னு கேட்டீங்க. கடைசியில ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கியா?
25.5 முடிச்சிருக்காங்க.
25,000 முடிச்சிருக்கீங்க. வரும்போது இப்படி கிடா வாங்க நினைச்சலோ?
ஆமா, நல்லா உருட்டியா ரெண்டு பல்ல பார்த்தோம்.
ஜம்முன்னு ரெண்டு பல்ல வாங்க நினைச்சு வந்தீங்க. வருஷம் வருஷம் இப்படி கிடா தான் செய்வீங்களா?
ஆமாண்ணே.
எப்படி எப்போதும் இங்கதான் வாங்குவீங்க?
ஆமா, அங்கதான் வாங்குவோம்.
இன்னைக்கு சந்தை விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
இந்த வாட்டி கொஞ்சம் கூட தான், கிலோ கணக்குல கொஞ்சம் கூட.
கொஞ்சம் கூட தான். போன வருஷத்துல நீ இந்த வாரம் கூட தான் அப்படிதானே? சுத்தமான எட்டயபுரம் பொட்டு ஜம்முன்னு ஒரு அருமையான கிடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
பக்ரீத்துக்கு.
பக்ரீத்துக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
மேலப்பாளையம் தான்.
மேலப்பாளையம் வாங்கிட்டு போறீங்க. பல்லு எப்படி என்ன யாது?
இது பல்லு போடலை, பல்லு போடுற பருவம்.
பல்லே போல ஒரு வருஷம் உள்ள குட்டி தான் அப்படிதானே?
ஆமா ஆமா.
என்ன விலை சொன்னாங்கய்யா?
அதான் 27 ரூபா சொன்னாங்க.
27,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
22.5க்கு.
22 வாங்கிட்டு போறீங்க. லாபமா இல்ல கூடுதல் விலையா?
பரவாயில்ல, நியாயமான விலை தான்.
நியாயமான விலை. இன்னைக்கு சந்தை விலை கொஞ்சம் பரவாயில்ல அப்படிதானே?
லாபம்.
எதிர்பார்க்காத விட கம்மியா தான் இருக்கு. எத்தனை கிடா பாத்துருப்பீங்கய்யா?
நாங்க ஒரு 6-7 இடம் பார்த்தோம்.
வணக்கம்.
சூப்பர் கன்னிக்கடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்
வெள்ளாட்டுல கன்னிக்கடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், கண்ணு. ஆமாம், பல்லு ரெண்டு பல்லு.
கிடா பத்துல கிடா பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே? பல்லு ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது குர்பானி கொடுக்குது.
குர்பானிக்கு.
ஆமாம்,
குர்பானிக்கு வந்து என்னெல்லாம் பாக்கணும், என்ன ஏதாவது சொல்லுங்கண்ணே.
எந்த குறையும் இருக்கக்கூடாது, கால் நொண்டி இருக்கக்கூடாது, கொத்த விதை இருக்கக்கூடாது, ஏதோ அடிபட்டு இருக்கக்கூடாது.
எந்த குறை இருக்கக்கூடாது. சரி. சரி. ஒத்த விதை இருக்கக்கூடாது, வேற அடிபட்டு கூடாது, இதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆமாம், இதெல்லாம் இல்லை வெள்ளாடும் கொடுக்கலாம், கொடுக்கலாம்.
எல்லாரும் செம்பரி கிடா தான் செய்வாங்க. நீங்க என்ன வெள்ளாடு செய்வீங்க? வெள்ளாடு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாங்க?
ஆமாம், இது 35 ரூபா சொன்னாங்க.
35,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமாம், முடிஞ்சது 28.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா? 28. என்ன மதிப்பு வாங்கிட்டு போறீங்க? கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
இது ஒரு 30 கிலோ இருக்கும்.
30 கிலோ இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கன்ஃபார்மாக.
கறி மட்டும் கன்ஃபார்மா இருக்கும். எப்போதும் வெள்ளாடு தான் செய்வீங்களா?
ஆமாம், எப்போ இல்லை நம்ம வாங்கி கொடுக்குறது.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? வாங்கி கொடுக்கறதா. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை செமையாக இருக்கு.
செமையா இருக்குண்ணே.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? எந்த இருந்து வரீங்கண்ணே?
ஆமா, இன்னும் மேலப்பாளையம் தான், லோக்கல் தான்.
மேலப்பாளையம் நம்ம லோக்கல் தான். ரெண்டு கிடா சந்தையில டாப்பான கிடா வாங்கிருக்கே போல இருக்குண்ணே இன்னைக்கு.
ஆமா, அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, இந்த கிடா பத்தி சொல்லுங்க. இந்த கிடா ஒரு வித்தியாசமா இருக்கேன். இது என்ன இனம்? இது என்ன இன கிடா?
இது ராம்நாடு. இது
இது ராமநாடு கிடா. கிடா பல்லு எப்படி என்ன அது?
பல்லு ரெண்டு, ஒரு வருஷ குட்டி.
பல்லு ரெண்டே ரெண்டு பல்லு, ஒரு வருஷ குட்டி அப்படிதானே?
ஆமா,
என்ன விலை சொன்னாங்க?
45 ரூபா சொன்னாங்க.
45,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
நம்ம 30 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
30 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. என்ன மதிப்புல முடிச்சிருக்கீங்கய்யா?
கறி மதிப்புக்கு தான்
கறி மதிப்புல முடிச்சு. எத்தனை கிலோ கறி எவ்வளவு?
30 கிலோக்கு மேல மேல
30 கிலோக்கு மேல எவ்வளவு? எப்போதுமே இந்த இதே மாதிரி கிடா தான் வாங்குவீங்களா இல்ல நாட்டு கிடா வாங்குவீங்களா?
இல்ல இல்ல, இதே நம்ம சந்தைக்கு வந்து எப்படி அமையுதோ அதன் பொறுத்து இது மாதிரி எதிர்பார்ப்போம்.
இதே கிடா தான் வாங்குவீங்க. இதே மாதிரி எதிர்பார்ப்பிய. இந்த கிடா பத்தி சொல்லுங்க. இது நம்ம ஏரியா கிடா அப்படிதானே?
ஆமா,
நம்ம ஏரியா கிடா. இது பல்லு எப்படின்னா?
இதுவும் பல்லு ரெண்டு தான்.
இது ரெண்டு பல்லு தான். இது என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
16 ரூபா வாங்கிட்டு போறீங்க. விலை பரவாயில்ல அப்படிதானே? வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊர் போகுது? எந்த ஊர் போகுது? பத்தமாடு. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்க அரியகுளத்துல இருந்து வரோண்ணே.
அரிய குளத்துல இருந்து வரீங்க.
ஆமா,
முதல் ரெண்டு குட்டி வாங்கிருக்கேன். இது வந்து என்ன இனம்ண்ணே?
இது வந்து மயிலம்பாடி கிராஸ்.
மயிலம்பாடி கிராஸ். மயிலம்பாடி கிராஸ். எத்தனை மாசம் குட்டியா இருக்கு நீ? அதுன
இது 3-4 மாசம் குட்டி.
ஒரு 4 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
சரி, இற கடிக்கிற ஒரு குட்டி தான். சரி, என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு நினைக்க?
இது சும்மா வளர்க்க தான் வாங்கிட்டு போறோம்.
வளர்க்க எத்தனை மாசம் கரெக்டா வளர்க்கலாம்னு நினைக்க?
இது அது ஒரு 2 வருஷத்துக்கு மேல வளர்ப்போம்.
2 வருஷம் மேல இருக்கு. பெரியவரா இருக்கிறீங்களோ?
பெரிய கடை ஆகிக்கிறோம்.
ஒரு 4 பல்லு 6 பல்லு அந்த மாதிரி தான் கொண்டு வருவீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு தினெல்லாம் வளர்க்க மாட்டீங்க. என்னென்ன கையால கொடுப்பீங்க?
நவதானியம், தவிடு.
இந்த மாதிரி கொடுப்பீங்க அப்படிதானே?
ஆமா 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 ஆமா
சரி, ஓகே. இதை அடுத்த பக்கத்துக்கு தான் கொடுப்பீங்க.
ஆமா ஆமா.
இப்ப என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இது 3 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
15,000 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா,
சரி, 2 வருஷம் கழிச்சு என்ன விலைக்குன்னா போகும்?
அது 40 ரூபாய்க்கு மேல போகும்.
ஒரு கிட்டா 40 ரூபாய்க்கு கொண்டு வந்துருக்கீங்க கன்ஃபார்மா.
3. ஆமா,
கொம்புலாம் இது பண்ணுவீங்களா? என்ன பண்ணுவீங்க?
கொம்பு அது உருவி விடுவோம் நாங்க.
உருவிலாம் விடுவீங்கன்னா எத்தனை மாசம் கரெக்டா உருவி விடணும்?
அது 3-8 மாசம் மேல ஒரு தடவை நல்லா இருக்கும்.
8 மாசம் உருவா நல்லா இருக்கும், கட்டி கொம்பா இருக்கும்.
ஆமா ஆமா.
சரி, ஓகே. வீட்டுல எத்தனை கிட்டா?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நான் உடம்புல இருந்து வரோம்.
உடன்குடியில இருந்து வாரீங்க.
ஆமா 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 ஆமா.
2 ஆடு கொடி ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஆடை பத்தி சொல்லுங்க ஐயா.
ஆடை பத்தி வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
இந்த ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுங்கய்யா?
இது 4 பல்லு.
4 பல்லு. குட்டி இருக்கா இல்லையா?
இல்ல.
குட்டி இல்ல.
ஆமா.
சரி, ஓகே. இது என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 14,000 ரூபா.
14,000.
ஆமா ஆமா.
இளைஞனா இருக்கும். அந்த ஆடு சொல்லுங்க.
இது 12,000 ரூபா.
12,000. குட்டி இருக்கா இல்லையா?
இது ரெண்டுமே இளைஞனை தான்.
ரெண்டுமே இளஞ்சனா தான்.
ஆமா ஆமா, அது வளர்ப்புக்கு.
இது தனியா தான் அந்த குட்டி வாங்கிருக்கீங்க. வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி, ஓகே.
ஓகே.
வரும்போது என்ன கணக்கு பண்ணி வந்து எப்படி குட்டி வாங்க நினைச்சு வந்தீங்க?
நாங்க கம்மி ரேட்டுக்கு பார்த்தா அது ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆமா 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 ஆமா.
ஆனா எனத்து குட்டியா தானே வாங்கிட்டு போறியா? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
வீட்டுல ஒரு 10 20 எண்ணெய் இருக்கு.
ஃபுல்லா கொரியர் தான் வச்சிருக்கியா?
ஆமா ஆமா ஆமா.
கொரியர் தான் லாபம் இருக்கோ? சரிங்க. எந்த குட்டியா தான் வாங்கிட்டு போறீங்க?
இது 1700.
1700 கிட்டாமரி அப்படிதானே?
ஆமா ஆமா.
சந்தையில முரட்டுக்கிட்டா பாக்க நல்லா தோரணையா இருக்கு, கரும்பு இருக்குடா அப்படிதானே? இது என்ன இனம்னா இது?
ஆமா, இது நாட்டுக்கிடா.
இது நாட்டுக்கிடா. பல்லு எப்படி என்ன அதுனே?
ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு தான், இளம் கிடா தானே. என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
30 ரூபா சொன்னாவோ?
எவ்வளோ?
30 ரூபா.
30,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனல் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
25 ரூபா. 5.
25ன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது டவுனு தான்.
டவுன் தான் போகுது அப்படிதானே? கறி மதிப்பு என்ன மதிப்பு இருக்குது?
கறி இன்னும் 25 ரூபா.
சந்தையில ஒரு அருமையான பொட்டு, நல்ல கலர், நல்லா உள்ள ஒரு கிட்டா வச்சிருக்கீங்க அப்படிதானே? கிடா பச்சுல கிடா பல்லு எப்படி என்ன?
கடை 4 புள்ளு, 4 புள்ளி.
நாலே பல்லு கிடா, இளம் கிடா தான் அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
சரி, விலை எவ்வளவு சொல்லுது என்ன அதுனே?
நான் ஒரு 27 ரூபா சொல்லிட்டு இருக்கோம்ல. 7 சொல்லிட்டு இருக்கோம்ல.
27 ரூபாய் சொல்லிட்டு எது வரை கேள்வி இருக்குண்ணே?
7 24 ரூபா இருக்குண்ணே.
24 வரை இருக்கு.
ஆமா.
சரி, நீ எவ்வளவு போய் எதிர்பார்த்து வந்தீங்கண்ணே?
நான் ஒரு அதுல ஒரு 500 ரூபா கிடைக்கணும்னு விற்கிறேன்.
சரி, ஓகே. நீ சந்தை எப்படி இருக்கு? விலை இருக்கா இல்லையாண்ணே?
விலை வந்து வைக்க மாட்டேங்கிறாங்க. வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க, அவ்வளவுதான்.
வந்து வந்து பாத்துட்டு போறாங்க. வீட்டுல எத்தனை கிடா வச்சிருக்கியோ?
பார்த்துட்டு போறாங்க. வீட்டுல ஒரு 40 ரூபா இருக்குண்ணே.
40 ரூபா வச்சிருக்கேன். எந்த ஊர் நமக்கு?
நம்ம கலக்காரண்ணே.
களக்காடு.
ஆமாண்ணே.
இதே மாதிரி சைஸ்க்கு தான் வச்சிருக்கிய.
இல்லை, இது தரத்து குட்டி கிடக்கு, இது பெரிய குட்டி கிடக்கு கிடக்கு.
பெரிய கிடா கிடக்கு அப்படிதானே?
ஆமா.
சரி, நல்லா அருமையா வளர்த்திருக்கிற. என்னென்ன இறை கொடுத்தீங்க?
இது துவரச்சி வைக்கல, அதே மாதிரி இதாகலாம்.
இதெல்லாம் கொடுத்தா வளர்த்திருக்கிய அப்படிதானே?
ஆமா, இதாகலாம்.
ஃபுல்லா பொட்டு தான்.
ஆமாண்ணே.
சரி, ஓகே.
சந்தையில ஒரிஜினல் மயிலம்பாடி கிட்டா அப்படிதானே?
ஆமா.
கிட்டா பாக்க அவ்வளவு தோரணையா இருக்கு. கிடா பத்தி சொல்லுங்க, கிடா பல்லு எப்படிண்ணே?
பல் 4 பல்லு.
பல்லு 4 பல்லு அப்படிதானே?
ஆமா, ஒரிஜினல்.
ஒரிஜினல் தானே இது? ஒரிஜினல். என்ன விலை சொல்லுது என்ன அதுனே?
விலை 29 ரூபா சொல்லு.
29. ரொம்ப கம்மியா சொன்ன மாதிரி இருக்கு. நீ சந்தை விலை இல்லையோ?
அவ்வளோ. இல்ல,
சரி, 29 சொல்லுது. இதுவரை கேள்வி இருக்குண்ணே?
கேள்வி 74 வரைக்கும் இருக்கு.
24 வரை கேள்வி இருக்கு. எவ்வளவு ஃபைனல் ஒரு நினைச்சிட்டு இருக்கீங்க?
வயல்ல 26னா விட்டுருவான்.
26னா கொடுத்துட வேண்டியதான். நீங்க எந்த ஊர் வியாபாரி?
பன்னீர்குளம்
பன்னீர்குளம் வியாபாரி. வியாபாரியா சம்சாரியா?
சம்சாரி.
சம்சாரி. உங்க ஆட்டில் கிடாதான் இது.
ஆமா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும்.
போன வாரம் சந்தைக்கு வந்திருந்தீங்க, நிறைய கிட்டா நீங்க வாங்கியிருந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க மொத்தம் எத்தனை கிடா வாங்கிருக்கீங்கண்ணே?
என்ன இப்போதைக்கு ஒரு 14 கடை தீர்ந்து முடிஞ்சிருக்கு.
14 கிடா பிடிச்சி எத்தனை கிடா பிடிக்கலாம் நினைச்சிட்டு இருக்கியோ?
அண்ணா ஒரு 6-7 கடை பிடிச்சா கரெக்டா இருக்கும்.
ஒன்னும் 6-7 கிடா நான் பிடிக்கணும். கிட்டத்தட்ட 25 கிடா பிடிக்கலாம் என்ன தான் வந்திருக்கேன் அப்படின்னா சரியா போச்சு.
ஆமா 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 ஆமா.
இந்த கிடா பத்தி சொல்லுங்க, இந்த கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
இது ஆமா ஆமா ஆமா.
27ன்னு முடிச்சிருக்கேன். ஆனா முரட்டு கிடா வேலை இருக்குன்னா சந்தையில
ஆமா, கொஞ்சம் அழகா இருக்கனாலதான் குட்டி பிடிச்சிச்சு.
அழகா இருக்கனாலதான் குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
சரி, இதுல அப்படி வாங்கிருக்கேன் ஆவரேஜா?
இதெல்லாம் மேக்சிமம் ஒரு 10, இது வந்து 24, அது அங்க கிடக்கிறது ஒரு 21.
இது 24. அது 21. இந்த கிடா 21ண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
இது கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
இது என்ன கறி மதிப்பு பார்த்தா உயிரோட ஒரு 40 கிலோ வரும்.
40 கிலோ வரும். இதெல்லாம் இதுல
ஆமா ஆமா. இதெல்லாம் நமக்கு கடப்பல்லு குட்டி தான்.
ஓ, கடப்பழ குட்டி தான். இது ரேட் எவ்வளோ?
அது ஒரு 20 ரூபாய்க்கு தான் கொண்டாங்க. கடப்பல்லு குட்டினால இந்த குட்டிலாம் இளம் குட்டி தான்.
சரி, இந்த குட்டிலாம் இதே எவ்வளவு வாங்கிருக்கியா?
இதெல்லாம் சவுட்டு தான் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி. இப்போ சந்தை கொஞ்சம் பரவாயில்ல, ஏன்னா மழை வர்றதுனால ரேட்டு கம்மியா கொடுக்காங்க, வியாபாரம்லாம் கொடுக்குறாங்க.
சந்தை ரேட் ரொம்ப கம்மியா வாங்கியாச்சு. இது எவ்வளவு வாங்கிருக்கிய?
இது ரெண்டு குட்டி சேர்த்து எடுத்தோம்.
இது எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
அது ஒரு 36க்கு பிடிச்சிச்சு.
36 ரெண்டு சேர்த்து 13 கருத்து வாங்கியாச்சு.
ஆமா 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 ஆமா.
அடிச்சு கொளுத்து இன்னைக்கு. இன்னைக்கு சந்தை பரவாயில்ல அப்படிதானே?
பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, ஓகேண்ணா.
வணக்கண்ணே, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்கண்ணே? எல்லாம் மயில மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க அப்படிதானே?
பொட்டு கடாய் வந்துச்சு, வித்து போச்சு முதல் விற்பனையில.
ஓ, கொடுத்துட்டீங்களோ?
ஆமா ஆமா, பெரிய கடாயெல்லாம் வித்தாச்சு.
பெரிய பெரிய கடை தான் கொண்டு வந்தீங்க அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. இந்த கடா பத்தி சொல்லுங்கண்ணா. மயிலமாடி இந்த கொம்பு இருக்க கடா பத்தி சொல்லுங்க.
ஆமா, இந்த கடாயா ரெண்டு எல்லாமே ரெண்டே விலை தான்.
ஆமா, எத்தனை பல்லு என்னதுண்ணே? எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு எல்லாம் கிட்ட தான் அப்படிதானே?
ஆமா ஆமா, விலை ஆவரேஜ் இது 35 ரூபாய் வேணா, மாப்பிள்ளை 32 ரூபாய் கேட்டிருக்கா.
விலையில ஆவரேஜ் எவ்வளவு சொல்லுவீங்க? 32 ரூபாய் கேட்டிருக்கோம்.
நமக்கு வேண்டிய மாப்பிள்ளை கொடுத்து விட்ற வேண்டியதான்.
30 ரூபாய் கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா, இது 25 சொல்லியிருக்கேன்.
இந்த கடை எவ்வளவு சொல்லுவீங்க? எவ்வளவு ஃபைனல் விடுவீங்க?
20 ரூபாய் கேட்டிருக்காங்க, மேல ஏதாவது வந்தா கொடுத்துட வேண்டியதான்,
ஓ, மேல 21 இருந்தாலும் கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துட வேண்டியதான்.
சரி, அந்த கடா?
இது 27 சொல்லிட்டு இருக்காங்க, மேலன்னா தான் பார்க்கணும்.
ஆ சரி, பாக்கணும். எந்த வியாபாரி நீங்கண்ணே?
மேல ஏதாவது சங்கரன் கோயில்.
சங்கரன்கோயில் வியாபாரி.
வணக்கம், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்கண்ணே? சூப்பர் ஆடு அப்படிதானே?
ஆமா
நல்ல ஒரிஜினல் கொடி ஆடு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
ஆடை பத்தி சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு எல்லாம் கிட்ட எல்லாம் ஆடுதான் அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கு என்ன அதுனே?
ஆடு 3 மாசம் என்னன்னு சொல்லியிருக்காங்க.
3 மாசம் கன்ஃபார்ம். பால் கறந்து பாத்தீங்களா அப்படி?
ஆமா, எழுத்து பார்த்தேன். இளஞ்சனை.
ஓ, பால் கறந்து பாத்தீங்க, கன்ஃபார்மா செனா தானே? என்ன வேலை சொன்னாம என்ன அதுனே?
அவ 15 சொன்னாங்க.
15,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்க வந்து 11 வாங்கிட்டு போறோம்.
எவ்வளவு?
11.
11 வாங்கிட்டு போறீங்க. பரவாயில்ல, எனக்கு ரேட் ரொம்ப கம்மியா வாங்கிட்டீங்கண்ணே.
ஆமா,
மத்த நேரத்துல வந்து அப்படி யாரும் வாங்க முடியாது இந்த விலைக்கு.
இன்னைக்கு ஆடு வந்து செம்பிளி ஆடு தான் இன்னைக்கு வேல்யூ பூரா
விலை வெள்ளாட்டுக்கு யாருமே வாங்குறது கிடையாது அப்படிதானே?
போலனால அவர் ஒரு மனசுல டக்குன்னு கொடுத்துட்டான்.
டக்குன்னு வாங்கிட்டீங்க. 11,000 நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுமே?
எப்படி ஒரு 2 5 ரூபாய்க்கு கொடுத்துருவோம்ல.
ஓ, 5 5 கொடுத்தாலும் 10 ரூபா ஆச்சே. ஆடு மிச்சமாயிருமானே? ஆனா ஆடு நல்லா
ஆமா, ஒரு வருஷம் கொஞ்சம் கஷ்டப்படணும்.
வணக்கம்ண்ணா.
ஒரு அருமையான பொட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
கிடா போச்சு. கிடா பல்லு எப்படி என்ன அது பிரதர்?
பல்லு ஒரு பல்லுண்ணா.
பல்லு ஒரு பல்லு. என்ன விலை சொன்னாலும் எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறாமக்கா?
18 குட்டி சொன்னாங்க.
18,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்காமக்கா?
15க்கு முடிஞ்சு முடிஞ்சு.
15 15 முடிச்சு வாங்கிட்டு போறேன். எந்த போகுது மக்கா?
டவுன்.
டவுன் தான் போகுது. வருஷம் வருஷம் பொட்டு குட்டி தான் நீங்க வந்து குர்பானி செய்வீங்களா?
இல்ல அப்படி இல்ல, எல்லா மயிலாம்பாடி குட்டி எல்லா குட்டியும் கொடுக்கலாம்.
ஓ, நம்ம என்ன பட்ஜெட் கிடைக்க நம்ம அந்த சந்தைக்கு வந்தோம்னா எப்படி கிடைக்க அதை வாங்கிட்டு போவீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா,
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு? குட்டி வரத்து எப்படி இருக்கு?
குட்டி வரத்து நிறைய இருக்குண்ணா. சந்தையே நல்லா இருக்கு.
இந்த குட்டியில என்ன சிறப்பு இருக்குது வாங்கிருக்கீங்க?
மகாலட்சுமி நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
முதலட்சம் நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு, இதை வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமாண்ணா,
எத்தனை கிடா பாத்துட்டீங்க தம்பி?
ஒரு 10-15 கிலோ பார்த்துருப்போம்.
15 கிடா பாத்தீங்க, அதுல ஒரு கிடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சொல்லுங்கண்ணா.
ஆனா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணா.
சந்தைக்கு வந்திருக்கீங்க இன்னைக்கு. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணா?
3 குட்டி வாங்கியிருக்கேன்.
3 குட்டி சுத்தமான கருப்பு வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணா.
பொம்மரியா கிடாமரி வாங்கிருக்கீங்க?
பொட்டாடு கிடாவும் வாங்கியிருக்கேன்.
ரெண்டுமே சேர்ந்து வாங்கிருக்கீங்க.
ரெண்டு.
எந்த இருந்து வாரீங்கண்ணே?
பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா? கல்யாணம் எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது பால்குடி குட்டி தான்.
பால்குடி குட்டி தான். என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 3 ரூபா சொன்னாங்க. நான் ஒரு 2 ரூபா 2 இரநூறு.
2 ரூபாய்க்கு 3 சேர்த்து 2 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வளர்ப்பு வாங்கி எத்தனை மாசம் வளர்க்கலாம் ஒரு பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
ஒரு 6 மாசம்.
6 மாசம். வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குண்ணே?
வீட்டுல ஒரு 6 குட்டி கிடக்கு.
6 குட்டி கிடக்கு. சுத்தமான கருக்குட்டான்.
ஆமா, கருப்சாமி கோயிலுக்கு.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
25 ரூபா சொன்னாங்க.
23,000 சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனல் முடிச்சிருக்கீங்க?
17 ரூபா. 17 ரூபா.
17 ரூபா முடிச்சு. எந்த போகுது?
இந்த அக்கினாம்பட்டி.
கீழாம்பட்டி. எத்தனை கிடா கருக்குடா பாத்திருப்பியா?
ஒரு 5 கிடா இருக்கு.
5 கிடா பாத்துட்டு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கிடா பாக்க மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
வணக்கம். 4.
4 குட்டி பூரா பொட்டு தான் வாங்கிருக்கீங்க போல.
நம்ம எல்லாம் போட்டுதான், எல்லாம் ரெண்டு ரெண்டு போல தான்.
எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு தானோ? எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
பக்ரீத்துக்காண்டி.
பக்ரீத்துக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ஓகே, என்ன ஆவரேஜ் விலை என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, எல்லாம் சேர்த்து
எல்லாம் சேர்த்து எவ்வளவு?
உங்களுக்கு 50,000 ரூபாய் ரெண்டு வரும்.
50,000. 4 குட்டி 50,000 வாங்கிட்டு போறீங்க.
50 இல்ல 60,000 ரூபா.
60,000 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஒரு குட்டி 15,000 கிரைய விழுது. சரி ரைட். எப்போது எப்படி இருக்கியா?
ஆ நல்லா இருக்கணும். நல்லா இருக்குதா?
ஒரு கொரியா நல்லா இருக்கேன்.
ஆ ஆமாண்ணே.
கொரியாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஆளு போய் சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன ஆகுதுனே?
என்ன பல்லு 4 பல்லு தான்ண்ணே.
பல்லு 4 பல்லு தான். எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
இது சென்னை ஒரு 5.5 மாதம் இருக்கும்.
5.5 மாசம் கன்ஃபார்மா இருக்கு அப்படிதானே?
கன்ஃபார்மா கன்ஃபார்மா.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
என்ன 12 ரூபா சொன்னாங்க.
12 ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இப்போ 10 ரூபான்னு முடிச்சிருவாங்க.
10 ரூபான்னு கரையத்துல முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
நல்ல சூப்பர் ஒரிஜினல் கொடியாடு, புளியம்பூர் ஆடு வர அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி ஓகே. எதனால கொடியாடு விரும்பி வாங்குறீங்க, என்ன காரணம்?
ஏன்னா குட்டி வளர்க்க நல்லா இருக்கும்ண்ணே.
குட்டி வாப்பு நல்லா இருக்கும், அதனால இதை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எந்திரு போகுது?
ஏன்னா கிலோ பண்ணி போகுது.
கீழே புரிய போகுது. கொடியாட்டு கிடா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, கோயிலுக்கு.
எத்தனை கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறாங்க.
ஆமா, பல்லு போடலண்ணே இன்னும்.
பல்லு எப்படி என்ன அதுனே? பல்லே போடல, ஒரு வருஷம் குட்டி தான்.
ஆமா ஆமா, அடிக்காது அடிக்காது.
காய் அடிக்குதா காய் அடிக்காதா? அடிக்காது. என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
18 ரூபா சொன்னாப்ல, 15 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
18 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 15 ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்க? ஆளை பார்க்கவே முடியல.
நல்லா இருக்கோம்.
சுத்தமான கருங்கடா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
அம்மா கோயிலுக்கு வாங்கிட்டு போறோம்ண்ணே.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. பல் போடாத போலுக்குண்ணே, பல்லே போடல, ஒரு வருஷம் கிட்டாவா தான் இருக்கும்.
அம்மா ஒரு வருஷ கடை.
என்ன விலை சொன்னாலும் என்ன அதுனே?
14 ரூபா சொன்னாங்க.
14,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா,
நீங்க பார்த்தோன்னா எவ்வளவு மதிச்சிய?
நாங்க 10 ரூபாய்க்கு மதிச்சோம்.
10 ரூபாய்க்கு மதிச்சிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
11,500.
11,500. ஆனா வணக்கம் தம்பி, எந்த ஊர்ல வரமுக்கா?
திருநெல்வேலி மேலப்பாளையம்.
மேலப்பாளையத்துல தான் வர. குட்டி வாங்கிட்டு போறியா இல்ல எப்படி?
வாங்கிட்டு தானே போறேன்.
வாங்கிட்டு தான் போறீங்க. என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
1800 வாங்கிட்டு போறேன்.
1800.
800.
எவ்வளவு விலை சொன்னாங்க?
2200 சொன்னாங்க.
2200 சொன்னாங்க. 1800 வாங்கிட்டு போறேன். வளர்ப்பு வளர்க்கணும்.
ஆமா, ஆசை தான், வளர்க்கலாம்.
வீட்டுல ஒரு சும்மா ஒரு கிடா நிக்கணும்,
ஆமா, ஒரு உயிரம் நிக்கணும், ஒரு கடா நிக்கணும் அப்படிங்கிறான்.
அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.